நீங்கள் என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, எப்படி சேலரி அக்கௌண்ட்டில் வந்தோடனே கொஞ்ச நாள்லயே திரும்பி டிசப்பியர் ஆயிடுதுன்னு? மேபி நீங்கள் உங்களை நீங்களே சொல்லி பார்த்துப்பீங்க, மேபி நெக்ஸ்ட் மந்த் நம்ம பெட்டராக மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. பட் சம்ஹவ் திரும்பி by the end of every month you're back to square one. Well, நீங்கள் மட்டும் இதில் தனியாக இல்லை, நிறைய பேருக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம், the art of saving money and more importantly நீங்கள் அதை கரெக்டாக பண்ணுறீங்களா இல்லையான்றது தான். ஸோ வாங்க ஒரு இன்டெப்த்தாக இந்த வீடியோவில் இந்த டாபிக் பற்றி நம்ம பார்க்கலாம். So hi there, welcome back to holistic investment.in. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் மணி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறது ஒரு கம்ஃபர்ட் தான். We all love that comfort. But இதில் கேட்ச் என்னன்னா, உங்கள் பேங்க் உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும்? மேபி ஒரு 3% அரவுண்ட் கொடுக்கும். So it sounds okay, right? But inflation in India மட்டுமே பார்த்தீங்கன்னா 5 to 6% இருக்கு. அப்போனா என்னதான் உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸ் ஒரே மாதிரி இருந்தாலுமே அதோட வேல்யூ ஆக்சுவலி கோயிங் டவுன்னு தான் சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்ககிட்ட 1 லட்சம் ரூபாய் இருக்குன்னா நெக்ஸ்ட் இயர் இதோட terms of what it can buy அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அதோட ஒர்த் ஆக்சுவலி 95,000 தான். 5,000 வேல்யூ டிக்ரீஸ் ஆகியிருக்கு. கேட்கவே ஸ்கேரியாக இருக்குல்ல? ஸோ நீங்கள் எந்த மணி சேவ் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதோட வேல்யூ ஆக்சுவலி ஒவ்வொரு நாளுமே குவைட்லி ஷ்ரிங்க் ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஓகே அப்போ நான் ஒரு எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அது இன்னும் சேஃபர் தானே, எஃப்டி எனக்கு surely 6.5 to 7% interest கொடுக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் இதுக்குன்னே நம்ம மேக்ஸ் போட்டு பார்க்கலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் 5 lakh rupees ஒரு 7% இன்ட்ரெஸ்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வருஷத்துக்கு 35,000 rupees earn பண்ணுறீங்க. இது கேட்க டீசெண்டாக இருக்கலாம் until TDS steps in. So first 10% tax கட்க்கு அப்புறம் உங்ககிட்ட ஜஸ்ட் 31,500 rupees தான் இருக்கும். அதுலேயும் நீங்கள் ஹையர் இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல actually if you fall under that, இந்த அமௌண்ட் இதை விட அதிகமாகவே ஷ்ரிங்க் ஆகும். ஸோ எஃபெக்டிவ்லி உங்கள் ரியல் ரிட்டர்ன் மோஸ்ட்லி 5.4% வரைக்கும் தான் இருக்கும். அப்போ உங்களோட கொஸ்டின் என்னவா இருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் 5 lakh rupees invest பண்ணுறீங்க அண்ட் 20 இயர்ஸ் கழிச்சு 13 லேக்ஸாக மாறுதுன்னா உங்கள் சைல்டோட காலேஜ்க்கோ இல்லை மேரேஜ்க்கோ அந்த டைமில் இதுக்கு வந்து போதுமானதாக இருக்குமா அப்படின்றது தான். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் புரியுதா? ஸோ சிட் ஃபண்ட்ஸ், கோல்டு கூட நீங்கள் யோசிக்கலாம், இந்த மாதிரியும் ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கே அப்படின்னு. பட் சிட் ஃபண்ட்ஸ் உங்களுக்கு 12% ரிட்டர்ன்ஸ் ப்ராமிஸ் பண்ணாலுமே லாஸ்ட் 3 இயர்ஸில் மட்டும் சென்னையில் 15 சிட் ஃபண்ட் கம்பெனிஸை ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க, wiping out people's hard earned money. And gold actually safe அந்த மாதிரி தான் it feels. But நீங்கள் இதில் என்ன ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம்னா, இதுலேயுமே making charges, wastage, selling loss எல்லாமே இருக்குது. இதுவே உங்களோட வேல்யூவோட 20% வரைக்கும் சாப்பிட்றலாம். ஸோ இதோட கோல்டு பார்த்தீங்கன்னா உங்கள் லாக்கரில் என்ன தான் வந்து பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருந்தாலுமே உங்கள் போர்ட்ஃபோலியோவில் அது அந்த அளவுக்கு க்ரோ ஆகலை. That's a fact. So இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ இப்போ நம்ம வந்து சேவ் பண்ணுறதுக்கு சீரியஸாக நான் எடுத்துக்கிறதுன்றது டூ லேட்டாக என் ஏஜுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்சல்யூட்லி not. இன்னும் நீங்கள் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சப்போஸ் இப்போ நீங்கள் உங்கள் 30ஸ்ல இருக்கீங்கன்னா இப்போவே நீங்கள் பர் மந்த் 8,000 rupees invest பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா 20 இயர்ஸில் உங்களால் ஒரு 25 lakh கார்பஸை பில்ட் பண்ண முடியும். Enough to handle your child's education or their big milestone. இதே 40ஸ்ல இருக்கீங்கன்னா ஸ்டில் அந்த ஹோம் லோன் அந்த மாதிரி ஏதாவது பெரிய ஒரு லோன் பர்ச்சேஸை நீங்கள் வந்து ஜகிள் பண்ணிட்டு இருக்கலாம். பட் ஸ்டில் உங்களுடைய Window for saving for retirement is actually narrowing. So உங்களுக்கு கம்மி டைம் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பிளான் பண்ணலன்னா உங்கள் சிக்ஸ்டீஸ் நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப டஃப்பாக இருக்கும். அண்ட் ஃபிஃப்டீஸில் பார்த்தீங்கன்னா, don't lose hope. இன்னும் உங்ககிட்ட 10 ஒர்க்கிங் இயர்ஸ் இருக்குது. But still don't park your money in FDs. அது வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. இதில் தான் mutual funds actually comes to your rescue. எப்படின்றத நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதே 5 lakhs fixed deposit and mutual ஃபண்டில் நீங்கள் 20 இயர் டைம் பீரியடில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்ல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸ்பெக்டட் கார்பஸ் ஒரு 13,50,000 வரும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஓவர் 40 லேக்ஸ் வருது. Same money, same time, but almost 3x the growth இங்கே பார்க்க முடியுது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் உங்கள் மணியை அக்ராஸ் 50+ கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணி டைவர்சிஃபை பண்ணுறாங்க. ஒரு கம்பெனி ஃபெயில் ஆனாலும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொடெக்டடாக இருக்கும். So lower risk with higher returns. நீங்களே ஹானஸ்டாக யோசிச்சு பாருங்க. உங்கள் மணி ஐடலாக பேங்க் அக்கௌண்ட்ல இல்லை இந்த மாதிரி வச்சிருக்கிறதுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்காக அதுவே தானாக ஒர்க் ஹார்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ ஃபைனல் டேக் அவே என்ன? சேவ் பண்ணுறதுன்றது ஜஸ்ட் மணியை லாக் பண்ணி வச்சுக்கிறது கிடையாது, அதை ஸ்மார்ட்டாக க்ரோ பண்ணுறதுல இருக்குது. ஸோ சேஃப்டிக்காக செட்டில் ஆகாதீங்க. It will silently cost you your future. So இப்போவே இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணுங்க, கன்சிஸ்டண்ட்டாக இருங்க, உங்கள் மணியை ஹெவி லிஃப்டிங் பண்ண விடுங்க. ஸோ ஆர்ட் ஆஃப் சேவிங் மணி அந்த ரைட் வேல மாஸ்டர் பண்ண நீங்கள் ரெடியா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சேவ் பண்ணுறது அப்படின்னு வந்தால் உங்களோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரகிள் என்ன அப்படின்றது.
இதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு 1-on-1 Complimentary Consultation நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.